நண்பர்களுக்கு வணக்கம். மூலிகை வரிசையில் இரண்டாவது மூலிகையாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்புறா. இன்புருளை காணாது இரத்தம் கக்கி செத்தானே என்ற சட்டமுனியின் பாடல் வரிகளிலிருந்து இதோட சிறப்பை நாம் அறியலாம். இந்த இன்புறாவுக்கு வேறு தமிழ் பெயர்கள்னு பார்த்தா இம்பூரல், சிறுவேர், சாயவேர், சாயா. இதோட ஆங்கில பெயர்கள் Chai root, Choi root, dye root, Hedyotis indica, Hedyotis veitchii, Indian madder. இம்புராவோட தாவரவியல் பெயர் ஓல்டன் லேண்டா அம்பேட்டா. இது ருபியேசியா குடும்பத்தை சேர்ந்தது. இதில் கிட்டத்தட்ட 30 வகைகள் இருப்பதாக சொல்கிறாங்க. பார்க்கலாம். இந்த செடி ஒரு அடி உயரம் கூட வளரும். ஆனால் தரையை ஒட்டி படர்ந்து ஒரு சிறு செடியாக அதில் வேர்லேருந்து பல கிளைகள் படர்ந்து பார்க்க அடர்த்தியாக காணப்படும். பார்க்குறதுக்கு தரிசு நிலங்களில் புல் பூண்டு செடிகள் போல் படர்ந்து பரவி தரையை ஆக்கிரமிச்சிருக்கக்கூடிய ஒரு செடி வகை. இதோட இலைகள் பார்க்க பற்படகம் இலை போல் ரொம்ப சின்னதாக இருக்கும். இரண்டு இரண்டாக மாற்று அடுக்கில் கூரிய இலைகளாகவும் இருக்கக்கூடியது. இதோட பூ 4 இதழ்களோட வெள்ளை நிறத்தில் பார்க்க நட்சத்திரம் மாதிரி அழகாக இருக்கும். இதன் காய்கள் மிகவும் சிறியதாக இருக்கக்கூடியது. நம் நாட்டில் வெப்பமான இடங்களில் மழைக்காலங்களில் விதை பருவல் மூலம் தானே வளரக்கூடிய ஒரு மூலிகை செடி இந்த இம்பூரல். இந்த செடி பொதுவாக தரிசு நிலங்களில், வயல் வரப்புகளில், தோட்டந்துறவுகளில், சிறு குன்றுகள் சார்ந்த நிலப்பகுதிகளில், ஆற்றங்கரை, குளம், குட்டைகள் போன்ற நீர்நிலை சார்ந்த இடங்களில், விவசாய நிலங்களில் களைச்செடி போல் அதிகமாக வளரக்கூடிய ஒரு மூலிகை செடி. இந்த இன்புறாவோட பயன்கள் பார்க்கலாம். இன்புறா வேரை இதமாய் அருந்தினார்க்கு பின்புறா தையமோடு பித்தமுமே துன்பாம் இருமல் சுவாசம் எரிசுரம் வயிற்றுப் பொறுமல் உப்பிசம் பறந்து போம் என்ற பாடலிருந்து இந்த இன்புறா வேருக்கு கப ஆதிக்கம், பித்த கோபம், காசம், ஈலை, பித்தசுரம், வயிற்றிரைச்சல், விக்கல் ஆகியவற்றை சரி செய்யக்கூடிய சிறப்பு இந்த மூலிகையில் இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியுது. இந்த இன்புறா வேரானது இரத்தப்போக்கு, இரத்த வாந்தியை விரைவில் கட்டுப்படுத்தும். சளி, இருமல், காய்ச்சல், ஈலை, இளைப்பு, கல்லீரல், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியது. பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான உதிரப்போக்கை சரி செய்யக்கூடியது. இரத்த மூலம், பல் ஈறுகளில் வரக்கூடிய இரத்த கசிவு, உடம்பின் உள்பகுதிகளில் ஏற்படக்கூடிய இரத்த கசிவையும் சரி செய்யக்கூடியது.
அடுத்து மார்பு, வயிறு, உள்ளங்கை, உள்ளங்காலில் ஏற்படக்கூடிய எரிச்சல், பித்தம், கபம் சம்மந்தப்பட்ட பல பிரச்சனைகளுக்கு சிறந்த மருந்தாக இந்த இன்புரல் வேர் பயன்படுது. இதோட வேர் பட்டையிலேருந்து சிகப்பு நிற சாயம் எடுக்க பயன்படுத்துறதால இதுக்கு சாய வேர்னு பேர் வந்திருக்கு. இந்த இம்புரல் வேருக்கு பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடும் தன்மை இருக்கதா ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. மேலும் இந்த மூலிகையிலிருந்து அலிசாரின், ஆந்த்ரிக்வைனோன், பீட்டா சைடோஸ்ட்ரால்ன்ற வேதிப்பொருட்கள் பிரித்தெடுக்க பயன்படுது. அடுத்து இதோட மருத்துவ பகுதி பார்க்கலாம். இம்புரல் வேரோட அதிமதுரம் கலந்து வாய்க்கு பிடிச்சிட்டு அதை கொஞ்சம் குடிச்சிட்டு வர வாய்ப்புண்ணு, ஈறுகளில் வரக்கூடிய புண்ணு, இரத்த கசிவு, இரத்த வாந்தி, அதிக உதிரப்போக்கை கட்டுப்படுத்தும் அருமையான மருந்தாக இந்த இம்புரல் வேர் செயல்படுது. இன்புறாச்சாறு, பனங்கற்கண்டு, மிளகுத்தூள் இது மூணும் எடுத்து பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தால் சளி, இருமல், காய்ச்சல், விக்கல், நெஞ்செரிச்சல், வயிறு எரிச்சல், உள்ளங்கை உள்ளங்கால் எரிச்சல் எல்லாம் சரியாக போகும். இன்புறாவும் வல்லாரையும் தலா 40 கிராம் எடுத்து நசிச்சுட்டு அரை லிட்டர் தண்ணீரில் போட்டு கொதிக்க விட்டு 4ல் ஒரு பங்காக வத்த விட்டு காலையிலையும் சாயங்காலமும் 2 தேக்கரண்டி வீதம் குடிச்சிட்டு வர காசநோய், இளைப்பு, இருமல் போன்ற நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு அருமையான மருந்தாக செயல்படக்கூடியது இந்த இன்புறா. இந்த இன்புறா வேரை சேகரித்து நிழல் காய்ச்சலாக காய வச்சு காஞ்சதுக்கப்புறம் நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் இந்த இன்புறா வேர் பொடியோட பச்சரிசி மாவு கலந்து அடையாக செஞ்சு காலையிலையும் சாயங்காலமும் சாப்பிட்டு வந்தால் பனிக்காலத்தில் கபத்தால் ஏற்படக்கூடிய சூடு, இருமல், சளி, இளைப்புக்கு நல்ல மருந்தாக இந்த அடை இன்புறா அடை இருக்கும். இதோட இலையை அரைச்சி மோரில் கலந்து குடிச்சிட்டு வந்தால் சீதபேதி, இரத்த பேதி கட்டுப்படும். நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய சொறி சிரங்கு புண்களுக்கு இதோட சமூலத்தை எடுத்துகிட்டு வந்து எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலை தேங்காய் எண்ணெயில் கலந்து தேய்ச்சிட்டு வந்தால் நாளடைவில் சரியாக போயிடும். நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய எரிச்சல், நமைச்சல், அரிப்புகளுக்கு இது இலையை அரைச்சி பூசி குளிச்சுட்டு வந்தோம்னா சீக்கிரம் குணமாகும். மாதவிடாய் காலத்தில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அடி வயிற்று வலிக்கு இது வேரோட பெருங்காயம் சேர்த்து குடிநீராக காய்ச்சி குடிச்சிட்டு வந்தோம்னா அந்த அடி வயிற்று வலி சுத்தமாக நின்றுரும். அடுத்தது இம்புரல் வேர் பொடியோட தேன் கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கையில் வச்சு சப்பி சாப்பிட்டுட்டு வந்தால் தொண்டை புண்ணு, நெஞ்செரிச்சல், வாய்ப்புண்ணு, வயிற்று புண்ணு, உணவு குழாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சரியாகிற நல்ல மருந்தாக செயல்படும். தொடர் விக்கல், எதுக்களிப்பு, வயிற்றெரிச்சல் பிரச்சனைகள் உள்ளவங்க இந்த வேர் பொடியை பாலில் கலந்து தொடர்ந்து சாப்பிட்டு வர இந்த பிரச்சனைகள் எல்லாம் சீக்கிரம் சரியாகும்.
இம்பூரல் செடி ஒரு பங்கு, மிளகு ஒரு பங்கு, பனங்கள் கண்டு 2 பங்கு. இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து நல்லா மசிய இடிச்சிட்டு சுண்டைக்காய் அளவு உருண்டைகளாக செஞ்சு வச்சு பத்திரப்படுத்திக்கிட்டு நம்ம சாப்பிட்றப்ப 1-2 உருண்டைகளை சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா பனிக்காலத்தில் ஏற்படக்கூடிய சளி, இருமல், ஈழை, இளைப்பு பிரச்சனைகளுக்கு உடனடியாக நிவாரணம் கிடைக்கக்கூடியது இந்த உருண்டை. இரத்த வாந்தி எடுக்கிறவங்க, அடுத்து மாதவிடாயின் போது அதிகமான உதிரப்போக்கு இருக்கிறவங்க பசுமையான இம்பூரல் செடியை கொண்டு வந்து நல்லா கழுவி தண்ணி விட்டு நல்லா விழுதாக அரைச்சிட்டு அதில் 10 கிராம் எடுத்து 200 கிராம் பால் கலந்து தினமும் 2 வேளை குடிச்சிட்டு வந்தால் இந்த பிரச்சனைகள் அடியோட சரியாகும். இம்பூரல் இலையை அரைச்சி தேள் கடிச்ச இடத்துல உடனே பூசினோம்னா வலி நீங்கி விஷம் மேலும் பரவாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த இம்பூரலுக்கு இருக்குது. அடுத்தது காய்ச்சல், இருமல், இளைப்பு, ஈழை, நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய்கள், பித்த நோய்கள், கபம் சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு தீநீர் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த தீநீருக்கு இம்பூரல் மூலிகை ஒரு கைப்பிடி, அதிமதுரம் 10 கிராமு, இஞ்சி 2 துண்டு, ஆடாதோட 5 இலை, மிளகு 10 கிராமு, கிராம்பு 5 கிராமு. இந்த இம்பூரல் செடியை வேரோடு பிடுங்கிட்டு வந்து தண்ணியில் நல்லா அலசிட்டு வெயிலில் 1 மணி நேரம் நல்லா உலர விட்டுட்டு அதை எடுத்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்ந்து நல்லா மைய அரைச்சிட்டு 1/2 லிட்டர் தண்ணியில் இந்த கலவையை போட்டு கொதிக்க விடணும். அது கொதிக்கும் போது மற்ற செடியை மருந்துகளையும் போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கி ஆறுனதும் வடிகட்டி 2 ஸ்பூன் எடுத்து அதில் கொஞ்சம் தேன் கலந்து குடிச்சிட்டு வந்தால் மேலே சொன்ன அத்தனை பிரச்சனைகளுக்கும் அருமையான நிவாரணியாக இந்த இம்பூரல் தீநீர் அமையும். அடுத்து எப்போவுமே பத்திரப்படுத்தி வச்சுக்கிற மாதிரியான ஒரு இம்பூரல் லேகியம் எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தா இம்பூரல் வேறு 200 கிராமு, நிலப்பனை கிழங்கு 50 கிராமு, ஜாதிக்காய் 5 கிராமு, ஜாதி பத்திரி 5 கிராமு, வால்மிளகு 5 கிராமு, லவங்கப்பட்டை 5 கிராமு, ஏலக்காய் 5 கிராம் எடுத்து நல்லா காய வச்சுட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு 1/2 கிலோ பனை வெல்லம் எடுத்து பாகு காய்ச்சி அந்த பாகில் இந்த பவுடர்களை சேர்த்து கிளறி அந்த பதம் வரும்போது தேன் 100 கிராமும் நெய் 50 கிராமும் சேர்த்து நல்லா கிளறி லேகிய பக்குவம் வந்தோடனே ஆற விட்டு பக்குவமாக எடுத்து வச்சுக்கணும். இதில் சுண்டக்காய் அளவு உருட்டி பசும்பாலில் தினமும் 2 வேளை சாப்பிட்டு வந்தால் சுவாச உறுப்புகளில் ஏற்படக்கூடிய நுண்கிருமிகள், தொற்று, ஒவ்வாமையால் வரக்கூடிய சளி, இருமல், வறட்டு இருமல், நுணுக்கு இருமல், காச இருமல், தொண்டை கரகரப்பு, நா வறட்சி, தொண்டை வறட்சி, சளியுடன் இரத்தம், நுரையீரல் பாதையில் ஏற்படக்கூடிய புண்ணு, மற்ற நுரையீரல் சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் இரத்த வாந்தி, இரத்த மூலம் எல்லாத்துக்குமே அருமையான மருந்தாக இந்த இம்புரல் லேகியம் செயல்படும். நமக்கு பச்சையாக கிடைக்காதப்ப வேறு வழி இல்லை, நாட்டு மருந்து கடையில் இதோட பவுட்ரு கிடைக்கிது. அந்த பவுட்ரை வாங்கிட்டு வந்து தேவைப்படுறவங்க பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம நாட்டிலேயே எவ்வளவோ மூலிகைகள் இருக்குது, அதை நம்ம பயன்படுத்த தவறுறோம். எனக்கு அதிகமாக மூலிகைகள் தான் ஃபஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. நீங்களும் முடிஞ்ச வரையும் வாய்ப்பு கிடைக்கிறப்ப நம்ம நாட்டு மருந்துகளை பயன்படுத்தி பாருங்கள். அது எப்போவுமே ஒரு நிரந்தர தீர்வாக நமக்கு அமையக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களும் பார்க்குற மாதிரி இருக்கும். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக இது மாதிரி வீடியோக்கள் பார்க்குறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹாய், வணக்கம் நண்பர்களே.
ரொம்ப நன்றி. Thank you.
இதுதான்.